கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் என் தேவனும் நானும் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை எபிரேயர் 6வது அதிகாரம் 12வது 13வது 14 15வது வசனம். நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். அந்தபடி அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். இப்போ ஆபிரகாம்கிட்ட ஒரு வாக்கு கொடுக்கிறார், நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். அவன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டது என்ன? உன்னை கொண்டு பெரிய ஜாதி, உன்னை கொண்டு ராஜாக்கள் வருவாங்க. பெற்றானா இல்லையா? 25 ஆண்டுகள் காத்திருப்பான், பொறுமையாய் காத்திருந்து. நல்லா புரிஞ்சுடுங்க, பொறுமையாய் காத்திருந்து பெற்றானே. மொர்தெகாய் வாசப்படியில காத்து கிடந்தான். அவனை கொலை செய்ய எத்தனித்த போது அவன் பொறுமையாய் காத்திருந்து அந்த இடத்துல ரெண்டாவதாய் உயர்த்தப்பட்டானே. பொறுமையாய் காத்திருந்த அப்படி பாருங்க எவ்வளவு வேறு. மோசே 40 ஆண்டுகள் பட்டம் பெற்றவன். அப்போஸ்தலர் 7 அழகா சொல்லியிருக்கோம். பட்டம் பெற்றவன், அவன் வாக்கில் வல்லவன், செய்கையில் வல்லவன். அவனுக்கு தான் அந்த துறவண்டையில போய் உட்கார்ந்துருக்கான். ஆண்டவரே நான் என்ன செய்வேன், எனக்கு என்ன அடுத்ததுன்னு அந்த இடத்துல உட்கார்ந்து இருந்த போது கர்த்தர் அவனுக்கு அருள் செய்தார். என்ன அருள் செய்தார் பாருங்க. 40 வருஷம் காத்து கிடந்தான், அவனை பெரிய தலைவனாய் மாற்றினார். நீங்க வாக்குத்தத்தத்தை, ஒரு வாக்குத்தத்தத்தை பெற்றுட்டீங்கன்னா அதை ஜெயித்துருவீங்க. கிதியோனை கிபியோனியரை மேற்கொள்ளும் போது யோசுவா வாக்குத்தத்தத்தை பெற்றவன் சொன்னா பாருங்க, சூரியனே நீ அங்கே சாய கிபியோன் மேலும் சந்திரனே ஆயம் என்றாலும் நில்லுன்னு நின்னே. பெரிய ஜெயம். வாக்கு தத்தம் ஒண்ணு கிடைச்சிட்டா. எசேக்கியா ராஜா வியாதிப்பட்டு மரண படுக்கையில் இருந்தான். அவனுக்கு கிடைத்த வாக்கு என்ன? நீ 3ஆம் நாளில் ஆலயத்துக்கு போவாய். அந்த வாக்கு தத்தத்தை பெற்றவன் காத்திருந்தான், பெற்றுக்கொண்டான். உனக்கு அடையாளம் கொடுக்கப்பட்டது. நானும் சொல்றேன், நேகர் அடையாளம் சொல்லி ஜெபிச்சுட்டு இருப்பீங்க. கர்த்தர் உங்களுக்கு நல்லவர். மருத்துவமனையில இருக்கிற உங்களுக்கு நல்ல சுகத்தை கொடுக்கிறார். சரீரத்துல ஏதோ ஒரு பகுதி பழுதடைந்து நோயை சந்தித்து மருத்துவமனையில உங்கள் காசெல்லாம் விரயமாகுதா? 18 ஆண்டுகள் காத்திருந்த கூனிப்போன மகள் சுகத்தை பெற்றாள். 12 ஆண்டுகள் உதரப்போக்கில் கஷ்டப்பட்ட மகள் அவள் மகா பெரிய சுகத்தை பெற்றாள். அதே போல நீங்களும் சுகத்தை பெற்றுக்கொண்டு பொறுமையாய் காத்திருக்கு, தேவ சமூகத்துல காத்திருக்கிற நீங்க பெரிய ஜெயத்தை பெற்று மகிழ்ச்சியாய் வாழ கர்த்தர் கிருபை கொடுப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, அவங்க காத்திருக்கிறாங்கப்பா, அப்ளிகேஷன் போட்டு காத்திருக்காங்க, ஜெயம் உண்டு.
ஆண்டவரே, கேஸு கோர்ட்ல காத்திருக்காங்க, ஜெயம் உண்டு. மன பிரச்சனை தேவ சமூகத்துல காத்து கிடக்குறாங்க, அன்னாளை போல காத்து கிடக்குறாங்க. சகரியா 85 ஆண்டு அவனுடைய கடைசி டைம்ல வயது முதிர்ந்த போது அவனுக்கு கிடைத்த பாக்கியம் என்ன? ஒரு குழந்தை. அதுவரை காத்திருந்தான். நான் சொல்றேன், இப்படி காத்திருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கட்டளையிடுவார். நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். நீங்க எந்த காரியத்துக்கு காத்திருக்கிறீங்களோ, வீடு வேணும், வாடகை வீட்டில் இருக்கிறவங்க சொந்த வீடு கட்டாயம் காத்திருப்பீங்கன்னா, தேவ சமூகத்துல காத்திருந்தா உங்களுக்கு கட்டாயம் உண்டு. கர்த்தர் அப்படி ஆசீர்வதிக்கும் நல்ல பிதாவே, ஆமென்.